suntv மற்றும் vijaytv சீரியல்கள் தற்போது விறுவிறுப்பான கதைக்களத்துடன் ஒளிபரப்பாகி வருகிறது. இதனால் அதற்கான மவுசு நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. கடந்த வாரம் vijaytv சீரியல்கள் டாப்பிற்கு சென்றிருந்த நிலையில் இந்த வாரம் suntv சீரியல்கள் முன்னிலை வகிக்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தின் மூன்றாவது வாரத்தில் அதிக டிஆர்பி ரேட்டிங் பெற்ற டாப் சீரியல்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். இதில் ஏழாவது இடத்தில் விஜய் டிவியின் சிறகடிக்க ஆசை சீரியல் உள்ளது. இதற்கு ஏழு புள்ளி எழுபத்தி இரண்டு டிஆர்பி ரேட்டிங் கிடைத்துள்ளது. மேலும் suntv சீரியல்கள் தான் இந்த வாரம் முதல் ஆறு இடங்களையும் ஆக்கிரமித்துள்ளன. அதன்படி ஆறாவது இடத்தில் அன்னம் சீரியல் உள்ளது. அதற்கு ஏழு புள்ளி எழுபத்தி நான்கு புள்ளிகள் கிடைத்துள்ளன. கடந்த வாரம் ஒன்பதாவது இடத்தில் இருந்த அன்னம் சீரியல் இந்த வாரம் ஆறாவது இடத்திற்கு தாவியுள்ளது. அதே போல கடந்த வாரம் எட்டாம் இடத்தில் இருந்த சன் டிவியின் எதிர்நீச்சல் சீரியல் இந்த வாரம் ஐந்தாவது இடத்தை பிடித்து அசத்தியுள்ளது. அதற்கு ஏழு புள்ளி தொண்ணூற்றி இரண்டு டிஆர்பி புள்ளிகள் கிடைத்துள்ளன. கடந்த வாரம் ஏழாம் இடத்தில் இருந்த மருமகள் சீரியல் இந்த வாரம் நான்காவது இடத்தில் உள்ளது. அதே போல kayal சீரியலும் ஆறாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு தாவியுள்ளது. kayal சீரியலுக்கு எட்டு புள்ளி எழுபத்தி ஐந்து டிஆர்பி புள்ளிகள் கிடைத்துள்ளது. மேலும் சன் டிவியின் டாப் சீரியல்களான சிங்கப்பெண்ணே மற்றும் மூன்று முடிச்சு சீரியல்களின் மகா சங்கமம் தற்போது ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. இதன் நிலவரம் என்னவென்று வரும் நாட்களில் தெரியவரும். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.